மாமகரிஷி ஈஸ்வராய குருதேவரும் மெய் உணர்வின் தன்மைகளை ஆரம்ப நிலையில் உலகுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு எழுபத்தி ஏழிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து எண்பத்தி ஏழு வரை அவர் எவ்வளோ உபதேசங்களை ஒரு தியான வழி அன்பர்கள் மூலமாக உலகிற்கு வெளிப்படுத்தி சென்றார்கள். அப்படி வெளிப்படுத்திய நிலைகள் அதிலே முழுமையாக கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிலே குறைவுதான். ஏனென்றால் கண்ட உண்மைகள், உணர்ந்த பேருண்மைகள் எண்ணில் அடங்காது ஏராளம் ஏராளம். அனைத்துமே எழுத்து வடிவுக்கு கொண்டு வர முடியவில்லை. இருந்தாலும் அந்த மிச்ச மீதி உள்ள அந்த பேராற்றல்களை அறியும் நிலையாக எதை செயல்படுத்த வேண்டும், எப்படி கொண்டு வர வேண்டும் என்பதை இந்த உபதேசத்திலே வெளிப்படுத்தி சென்றுள்ளார்கள். அது அவர் வழியிலே அதை நாம் செயல்படுத்தினோம் என்றால் நாம் அந்த விட்ட குறை தொட்ட குறை என்ற நிலைகளை அவர் வெளிப்படுத்தாத பேருண்மைகளை நம்முடைய நினைவாற்றல் கொண்டு எண்ணி எடுத்து அந்த உண்மைகளை உணரவும் முடியும். அவர் எதை நாம் பெற வேண்டும் என்று ஆசைப்படுகின்றாரோ அதையும் பெற முடியும். அது ரிஷி பத்தினி என்ற நிலைகள் கணவன் மனைவியாக ஒன்றி வாழும் நிலைகள் கொண்டு மெய் உணர்வை வளர்க்கும் நிலைகளை எத்தனையோ முறைகளை வெளிப்படுத்தி காட்டியுள்ளேன், அதை வெளிப்படுத்தி வந்துள்ளேன். ஆக இதை படிக்கும் ஒவ்வொரு ஆத்மாவும் இங்கே காட்டியதை செயல்முறைப்படுத்தி வளர்ந்து வரும் அந்த வளர்ச்சியின் பாதையிலே தங்களுக்கு ஏற்படும் வினாக்களை தெளிவு பெற வேண்டும் என்று ஆசைப்படுவீர்கள். அந்த தெளிவு பெறும் முறைகளுக்கு சில மார்க்கங்களும் உண்டு. ஆக இதை படிக்கும் பொழுது ஏற்படக்கூடிய என்ன மாற்ற நிலைகளை தெளிவு காணும் அறிவின் நிலைக்கு நீங்கள் எதை அறிய விரும்புகின்றீர்களோ அறியும் எண்ணத்துடன் கண்ணின் நினைவை புருவ மத்தி கொண்டு வந்து நினைவை கூர்வாய்ச்சி செலுத்துங்கள் மேல் நோக்கி. அந்த மேல் நோக்கிய சுவாச தொடரினால் அந்த உயர்ந்த மா மகர்ஷிகளின் வாழ் நினைவை செலுத்துங்கள். வளர்ந்த ரிஷிகளுடன் நாம் அறியும் எண்ண ஞானத்தை நீங்கள் செலுத்துங்கள். அறிந்து கொள்ளும் உயர்ஞான அறிவாற்றலினால் இந்த எண்ணத்தை செலுத்தும் பொழுது உயர்ஞானம் பெற்ற அந்த அலைசக்தியின் தொடர் நமக்கு கிடைத்து நம் உடலின் காந்த நுண் அலை ஈர்ப்பில் நாம் அறிய வேண்டிய, நாம் அறிய விரும்பிய, நாம் தெரிந்து கொள்ள விரும்பிய அனைத்திற்கும் விடைகள் கிடைக்கும். அது கிடைக்கக்கூடிய நிலைக்கே இந்த முறையை சுட்டி காட்டுகின்றேன். என்றால் புருவ மத்தி வழியாக நம்முடைய நினைவாற்றல் விண்ணுலகம் சென்று மெய்ஞானிகளுடன் தொடர்பு கொண்டு அவருடைய தொடர்பு கிடைத்து நம் உடலில் இருக்கக்கூடிய நுண்காந்த அலை ஈர்ப்பின் மூலமாக இந்த விடையில் நிச்சயம் நாம் அறிய முடியும் என்று சொல்லுகின்றார். ஆனால் இந்த வாழ்க்கை, அதாவது சொந்த பந்தங்களுடன் வாழ்கின்றோம், தொழில் செய்கின்றோம், சுற்றுப்புற நிலைகள், விஞ்ஞானம், வியாபாரம், மருத்துவம், இப்படி எந்த தொடரில் எத்தனை நிலைகள் கொண்ட வாழ்க்கையாக நம் வாழ்க்கை அமைந்தாலும் இந்த தொடர் சுழற்சியுடனேயே இந்த வாழ்க்கைக்கு இதுதான் பிரதானம் என்று, இதுதான் மனிதனுடைய முழுமை என்ற நிலையில் இதிலேயே சந்தோஷத்தை நிறைவு கொண்டு இதிலேயே நாம் மூழ்கி விடாதபடி மனித உயிரான்மாவின் உயர்வுக்கு வழிகாட்டிய இங்கே உணர்த்தப்பட்ட அந்த சகல நிலைகளையும் அந்தந்த இடங்களில் தொட்டு காட்டியிருந்தாலும் அதில் விடப்பட்டுள்ள இதில் உணர்த்தப்படாத பல உண்மைகளையும் இதை படிப்பவர்கள், இதை கேட்பவர்கள், இதை பற்றி அறிய விரும்புபவர்கள் அந்த மெய்ஞானிகள் உணர்த்திய பேருண்மைகளை செயலாக்கத்திற்கு செயல் வழிக்கு கொண்டு வருவதற்கு உங்களுக்கு அந்த உயர்ந்த உணர்வை தட்டி எழுப்பும் விதமாக ஆங்காங்கு சுட்டி காட்டி உள்ளேன். ஏனென்றால் இனி வரக்கூடிய காலம் மிகவும் மோசமான காலமாக, மனிதனை மனிதனே சிந்தனையற்ற நிலையில் அழித்திடும் நிலையாக, மிகப்பெரிய அச்சம் கொண்டு வாழும் நிலையாகத்தான் இந்த காற்றலைகள் நஞ்சின் தன்மையாக சுழன்று கொண்டிருக்கின்றது. ஆக இது போன்ற நிலையிலிருந்து சிக்காமல் உயர்ஞான வழித்தொடரை ஞானிகள் காட்டிய நிலையை தொடர்பு கொண்டு பல கோடி தேவாதி தேவர்களும் ரிஷிகளும் ஞானிகளும் வழிகாட்டும் சப்த ரிஷிகளின் சகல சக்தியும் தமக்குள் பெற்று வளர்க்கக்கூடிய அந்த உயர்ந்தோரின் உயர்வுடன் இந்த பூமியில வாழக்கூடிய மனிதர்களாக இருக்கக்கூடிய நீங்கள் அந்த உயர்ந்தோரின் உயர்வுடன் உயரும் எண்ணம் கொண்டு ஒவ்வொரு ஆத்மாவும் உயர்ந்தே செல்லும் வழிமுறையாக இங்கே காட்டப்பட்டுள்ள வழிமுறைகளின் உண்மைகளை உணர்ந்து ஞானத்தை போதனையாக்கி வழிகாட்டிக்கூடிய வழிகாட்டக்கூடிய ஞானகுரு வேணுகோபால சுவாமி அவர்களின் அருள் உணர்வுகளை போதனையாக ஏற்று அவருடைய உபதேச கருத்துக்களை முழுமையாக மீண்டும் மீண்டும் கேட்டு பதிவு செய்து ஆழமாக அதை நினைவு கொண்டு வந்து ஆத்ம ஐக்கிய கூட்டு தியானமாக ஆங்காங்கு இதை வழி அமைத்து ஞான விளக்க போதனைகளை குரு வழியில் அனைவரும் பெற்று அனைவருக்கும் இதை கிடைக்கச் செய்து ஒவ்வொரு ஆத்மாவுமே அதை வளர்த்து மனிதனாக இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் அந்த தெய்வீக ஞானத்தை பெறுங்கள், தெய்வீக சக்திகளாக உருவாக்குங்கள், இந்த உலகை தெய்வீக நிலையாக உருவாக்குங்கள் என்று மாமகரிஷி ஈஸ்வராய குருதேவர் அவருடைய உபதேச கருத்துக்களுடைய சாராம்சங்களை நாம் பின்பற்றி அதில் விடப்பட்ட நிலைகளை எண்ணத்தை கூர்வாய்ச்சி உயிர் வழி சுவாசித்து விடைகளை பெற்று ஞானகுரு காட்டிய வழியிலே வாழ்க்கையை வழிநடத்தி தெய்வ நிலை பெற வேண்டும் என்று இந்த உபதேசத்திலே நமக்கு வழிகாட்டுகின்றார்கள்.